ஃப்ரிட்ஜ் வாங்க போறவங்களுக்கு டிவியும் ஃப்ரீயா வேணுமா? அப்ப நீங்க நோர்த் பவருக்கு வாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நோர்த் பவர்ல பாத்தீங்க அப்படின்னா நீங்க என்ன பொருட்கள் வாங்கினாலுமே உங்களுக்கு 12% ஆஃபர் இருக்கு.
தீபாவளி வரைக்கும், அதாவது தீபாவளி முதல் நாள் வரைக்கும். அந்த
இந்த கீட்டர் பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு எடுத்தா இந்த ஒண்ணு உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும். சும்மா ஒரு ட்ரிப் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இப்ப தீபாவளி வேற வரப்போகுது. எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த காணொலி தான் இந்த காணொலி. தீபாவளிக்கு நிறைய கடைகள் எல்லாமே ஆஃபர் போடுவினோம். அதுலயும் குறிப்பா இந்த எலக்ட்ரானிக் கடைகள், பர்னிச்சர்ஸ் கடைகள் அப்படின்றாலே எல்லாரும் வாங்குறதுக்காக காத்து கொண்டிருப்பீங்க. உங்களுக்கான காணொலி தான் இந்த காணொலி. இப்ப நாங்க நிக்கக்கூடிய இடம் பாத்தீங்க அப்படின்னா உரும்பிராய் சந்திக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய நோர்த் பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இது ஏற்கனவே காணொலி பதிவு செய்து போட்டிருந்தாங்க. இன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா தீபாவளியை முன்னிட்டு நிறைய விலைக்கழிவுகள் இங்க போட்டிருக்கணும். எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். என்னென்ன பொருட்கள் என்னென்ன விலைக்கழிவோட என்னென்ன இலவசமாக கொடுக்கணும் அப்படின்னு எல்லாமே பார்ப்போம் வாங்க. இப்ப நாங்க கடைக்குள்ள வந்ததுமே எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இந்த கதிரைகள் தான் முதல் இருக்குது. இப்ப வீட்டுக்கு யாராச்சும் வாரணும் அப்படின்னா முதல்ல அது கதிரை தான் தேவைப்படும். அப்படியான கதிரைகள் பாத்தீங்க அப்படின்னா இங்க தீபாவளிக்காக 6 கதிரைகள் வாங்கினா ஒரு கதிரை உங்களுக்கு இலவசமா தருவினம். அதுல குறிப்பா என்னன்னா 5% விலைக்கழிவோடையும் தருவினம். அந்த அடிச்ச விலையில இருந்து 5% உங்களுக்கு விலைக்கழிவும் ஒரு கதிரை இலவசமாகவும் கிடைக்கும். சரி, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
போன முறை எங்க காணொலியில எல்லாரும் பார்த்திருப்பீங்க, நோர்த் பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக் கடை வச்சிருந்த நீங்கள். இன்னைக்கு பார்த்தா நாங்க இன்னொரு கடையில இருப்போம். நீங்க யோசிப்பீங்க என்ன அந்த கடை வர இந்த கடை வர என்றது. அந்த கடையை விட்டு இன்னொரு கடையும் திறந்திருக்கிறார். என்ன கடை?
ஒரு 100 மீட்டர் இடைவெளியில்
பக்கத்து பக்கத்துல முன்னுக்கு இங்கால சைட்ல இருக்குது. எப்படி போகுது அண்ணா எல்லாமே?
எல்லாம் ஓகே. ஃபர்ஸ்ட் டைம் தானே இப்போ புதுசாக திறந்தது, கொஞ்சம் மக்கள் மத்தியில் கொஞ்சம் ரீச் ஆகணும். அதுக்காக தான் நாங்கள் உங்களை மாதிரி ஆட்களை பிடிக்கிறாங்க.
ஓகே, என்னத்துக்காக இந்த கடை திரும்ப ஒண்ணு புதுசா திறந்திருக்கிறீங்க?
எனக்கு அங்கே வந்த வாடிக்கையாளர் வந்து எனக்கு அடிக்கணும் ஃபர்னிச்சர் கொஞ்சம் தேவைன்னு சொல்லி ஃபர்னிச்சர் செய்கிறதுக்கு வந்து எங்களிடம் வசதி பத்தினா போச்சு. அப்போ என் ஃப்ரெண்ட் ஆள் தான் எனக்கு இடம் தந்தவர். 100 மீட்டர் இடைவெளியாக அந்த கட்டடம் இருக்குது. அதனால் நான் எனக்கு இந்த கட்டடத்தை நாங்கள் நடத்ததால எனக்கு கொஞ்சம் ஃபர்னிச்சரை கொஞ்சம் போட்டு செய்யக்கூடிய வசதியாக இருந்துச்சு. ஃபர்னிச்சரும் மற்றது மின்சார உபகரணங்கள், அதாவது குளிர் அந்த சிரவை இயந்திரங்கள், மற்றது குளிர்சாதன பெட்டிகள், டிவி, தொலைக்காட்சி பெட்டிகள், சில விதமான பொருட்களையும் வச்சு நாங்கள் செய்கிறோம்.
சரிங்க, ஓகே. இப்ப தீபாவளி வேற வரப்போகுது.
ஆமாம்,
தீபாவளிக்கு என்ன பிளான் வச்சிருக்கிறீங்க நீங்க?
நாங்கள் தீபாவளி ஒவ்வொரு நிகழ்வு, அதாவது தமிழர் பண்டிகையோ சரி, எந்த பண்டிகையாக இருந்தாலும் தமிழர் பண்டிகைன்னு சொன்னால் பொதுவாக சொல்கிறோம். அதாவது மத சம்பந்தப்பட்ட பண்டிகைகளிலும் நாங்கள் ஆஃபர் கொடுக்குறோம். நாங்கள் இந்த முறை தீபாவளி தமிழர் பண்டிகை தீபாவளிக்கு நாங்கள் ஒரு ஆஃபர் கொடுக்குறோம்னு சொன்னால் நிறைய ஆஃபர், அதாவது இங்கே இருக்கிறதுல முழுக்க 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 ஆஃபர் தான். விலைக்கழிவோடு சேர்ந்து இலவசங்களும் கொடுக்குறோம்.
ஓகே. ஏனெண்டா போன முறை நாங்க வீடியோ எடுக்கலையும் நிறைய இடத்துல இருந்து வந்து பொருட்கள் எல்லாம் வாங்கி அவங்களுக்கு கிஃப்ட்களும் வேற நீங்க கொடுத்துட்டு இருந்த நீங்கள்.
நிச்சயம்.
அப்ப அதான் இந்த முறையும் வந்து நாங்க இந்த முறையும் கொடுப்பீங்க தானே, அப்ப எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக என்னென்ன பொருட்கள் இப்போ ஆஃபர் கொடுக்குறீங்க அப்படின்றத பாப்போமா?
ஆ சரி,
ஓகே, பாப்போம். இந்த வந்ததுமே வாசல்லயே இதுதான் இருக்குது, அதான் அவர்கள்ட்ட கேட்கணும் அப்படின்னுட்டு இதை சொல்லுங்க இருக்காங்க.
ஆமாம், சரி. இது வந்து நாங்கள் முதல்ல ஸ்டார்ட் பண்ணி விட நாங்கள்தான் யாழ்ப்பாணத்தில் ஸ்டார்ட் பண்ணி விட நாங்கள்தான் அதை நாங்கள் திருப்பி கண்டினியூ பண்ணி செய்கிறோம். அதாவது 50,000 ரூபாய்க்கு டிவி ஒன்று, மொபைல் டிவி ஒன்று, மற்றது வந்து கேட்டில் ஒன்று, மற்றது கேஸ் குக்கர் ஒன்று தருவோம்.
32 இன்ச்சு டிவி என்ன?
கேஸ் குக்கர் ஒன்று சொல்லி அது ஒன்று தருவோம். மற்றது ஸ்டாண்ட் ஃபேன் ஒன்று சொல்லி, மற்றது 2 இயர்ஸ்க்கு ஒன்று பல்ப் ஒன்று தருவோம். அப்போ இதை எனக்கு வைக்கையில் சுண்டான கேஸ் குக்கர் ஒன்று, கேட்டில் ஒன்று, 2 இயர்ஸ் ஒன்று பல்ப் ஒன்று, டிவி ஒன்று, ஸ்டாண்ட் ஃபேன் ஒன்று தருவோம்.
ஓகே, 50,000.
அவ்வளோ 50,000 ரூபா.
அது உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா 50,000 ரூபாய் கொடுக்குறது?
இல்லை கட்டுப்படியாங்க சின்ன லாபம் தான் இருக்குது. இல்லை நஷ்டம் இல்லை, சின்ன லாபம் இருக்குது. அதை நாங்கள் கஸ்டமருக்கு நாங்கள் தெரியப்படுத்துறதுக்காண்டி திருப்பி அதை அறிமுகப்படுத்துறதுக்காக தான் அந்த வேலை செய்கிறோம்.
சரி, ஓகே. இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இதுல இருக்கிற முழுக்களுமே உங்களுக்கு வெறும் 50,000 ரூபாய்க்கு தரணும். அதுக்குமே தீபாவளிக்காக என்ன?
ஆமாம் ஆமாம். கேஸ் குக்கர் உண்டு, டிவி உண்டு, 2 இயர்ஸ் ஒன்று பல்ப் உண்டு, கெட்டில் உண்டு, ஸ்டாண்ட் ஃபேன் உண்டு.
இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஃபேன் தானே?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இந்த ஃபேன் எல்லாமே சேர்த்து 50,000 ரூபாய்க்கு தரணும். இப்ப இந்த தீபாவளிக்காக நீங்க கொடுக்குறது எவ்வளவு நாள்ல இருந்து எவ்வளவு நாள் வரைக்கும்?
தீபாவளி வரைக்கும், அதாவது தீபாவளி முதல் நாள் வரைக்கும் அந்த
இப்பத்துல இருந்து தீபாவளி வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அப்ப கட்டாயம் நீங்களும் எங்க இருந்தாலுமே உடனே வந்து வாங்கிட்டு போங்க. இதுல பாருங்க அப்படின்னா இந்த நோர்த் பவர்ல உங்களுக்காக இந்த 50,000 ரூபாய்க்கு நிறைய பொருட்கள் வாங்கலாம். ஏன்னா நிறைய பேர் யோசிக்கிறது என்னன்னா நிறைய பொருட்கள் வாங்கணும், ஆனா ஒரு கொஞ்சம் காசுல வாங்கணும் அப்படின்ற ஆட்களுக்கு தான் இந்த காரணி பாத்தீங்கன்னா 50,000 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த 32 இன்ச்சு டிவி, ஸ்டாண்ட் ஃபேன் உண்டு, ஹீட்டர் உண்டு, இந்த எல்இடி பல்ப் உண்டு, கேஸ் குக்கர் உண்டு. இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 50,000 ரூபாய்க்கு தாரினோம். அது மட்டும் இல்ல, இதை பாத்தீங்கன்னா இந்த 32 இன்ச்சு டிவி உங்களுக்கு 69,990 ரூபாய்க்கு தரணும். அதோட சேர்த்து இந்த சிங்கரோட சவுண்ட் பாரும் உங்களுக்கு இலவசமா தரணும். சரி, இப்ப நாங்க வாஷிங் மிஷினுக்கு வருவோம். இப்ப பாருங்க, இரண்டா மழை காலம் வேற வரப்போகுது. எல்லாருமே இப்ப பாடசாலைக்கு போற பிள்ளைகளும் சரி, வேலைக்கு போற ஆட்களும் சரி, எல்லாருமே இந்த உடுப்பெல்லாம் காய வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்க மாதிரி வாஷிங் மிஷின் எல்லாமே பாப்பீங்க. உங்களுக்கான இந்த வாஷிங் மிஷின் தான். இதை பாத்தீங்கன்னா இது எல்லாமே 12 கிலோவான இந்த வாஷிங் மிஷின் தான். எல்லாமே ஓட்டோ தான் இதுல இருக்கிறது எல்லாமே. இதுல பாத்தீங்கன்னா இது 2,10,500 ரூபா போட்டிருக்குது. உங்களுக்காக இந்த தீபாவளி ஆஃபர் பாத்தீங்கன்னா 1,75,400 ரூபா மட்டும்தான்.
அதுல குறிப்பா இது 20 வருஷம் உங்களுக்கு வாரண்டி இருக்கு. அடுத்தது இதை பாருங்க, இது சாம்சங்கோட, இது 12 கிலோ. அதே மாதிரி தான் இதுக்குமே. இது பாத்தீங்கன்னா 2,52,590 ரூபா. இந்த ஸ்பெஷலா இது போட்டிருக்கிற ஆஃபர் பாத்தீங்கன்னா 2,12,000 ரூபா மட்டும்தான். இது பாத்தீங்கன்னா 7 கிலோவாவான். இது இனோவேக்ஸோட, இது 92,500 ரூபாவான். இப்ப உங்களுக்காக 68,500 ரூபாய்க்கு தரணும். இது இந்த வெளியிலேயே இது எல்லாமே வரும். நீங்க இதெல்லாமே செட் பண்ணி வச்சுட்டு நீங்க போயிட்டு வரலாம். இந்த டைம் எல்லாமே நீங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வெளியில எங்கேயாச்சும் போயிட்டு வந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தோச்சு காய வச்சு பிழிஞ்சு எல்லாமே தரும். நீங்க எடுத்து காய விடுறது மட்டும்தான்.
இது வந்து சிங்கர் வந்து சிங்கரில் வந்து முதல்ல வந்து 7 கிலோ வந்தது, இப்போ 7.5 கிலோ வருது. ஆனால் பார்த்தா டிசைனும் வித்தியாசம் இருக்குது, வடிவம் இருக்குது, அந்த ஸ்லிம்மாகவும் இருக்குது, லுக்காகவும் இருக்குது. அந்த இதில் வந்து என்ன சொல்லணும்னு சொன்னால் இங்கே இது வந்து இப்படி அதை வந்து பார்த்து இதில் வந்து இதே மாதிரி இந்த ட்ரம் வந்து பெரிய அகலமான ட்ரம், அகலமான ட்ரம். இதில் அதுக்குள்ள அந்த இதுகள் போட்டு இந்த டஸ்ட்டுகள் இருந்தால் அதில் எடுத்து போட்டு போடலாம். இதுக்குள்ள லிக்விட் விடலாம். இதெல்லாம் இது அகலமானது. அது கையாளுறதும் இலாகு. அதை விட இதெல்லாம் ஓட்டோ மாடல். சரியா? மற்றது வந்து 7.5 கிலோ வழியாக கம்பெனி ப்ரைஸ் வந்து 9,99,000. நாங்கள் போடுறது வந்து 71,990 போடுறோம். சரியா? மற்ற இதில் ஒன்று இருக்குது, இதில் ஒன்று கேன்பைஸ் கம்பெனின்னு சொல்லி இதான் டிவிஎல் ஃப்ரிட்ஜெலாம் பார்த்தோம், தரமான கம்பெனி. இது வந்து உண்மையான ப்ரைஸ் வந்து 99,900, நாங்கள் போடுறது 85,000 போடுறோம். இது வந்து 11 கிலோ. சரிதானே? சரியான ஹெவி பூர்ண சாமான். மற்ற இப்போ நாங்கள் அடிக்கடி ஃபோன் வரும், அதில் வரும், டக்குண்டு கையை விட்டு வந்துடுவோம். லைக் வந்து படம் அடிச்சிடும், உடைச்சிடும். இது நாங்கள் ஃபோன் வந்துட்டா கதை ஓட்ட முடியாது, தானாகவே சாஃப்ட் டோர் க்ளோஸ் டோர்னு சொல்லி தானாகவே மூடும். மற்ற இதில் வந்து உள்ளுக்குள்ளே இங்கே எல்லாம் டைமண்ட் கார்டு. இது அப்படி தான். நம்ம எந்த விதமான ஹெவியான பெட்ஷீட்டுகளோ ஊற்ற போக பெட்ஷீட் இதில் போட்டால் ஆட்டோமேட்டிக்காக தானாகவே கழுவி தரும். மற்ற இதில் ஒரு என்ன ஆகும், இதில் என்னென்னா உள்ளுக்குள்ள அந்த லொக் ஒன்று இருக்குது. சில பேர் அப்படியே ஒன்றே யூஸ் பண்ணி போடுவாங்க. லொக் ஒன்று இருக்குது, லொக்கை நீங்கள் கழட்டி போட்டு தான் அதை ஓன் பண்ண வேணும். ரம் வந்து நான் ஆடக்கூடாது உள்ளுக்குள்ள ஒரு லொக் ஒன்று வரும். லொக்கை கழட்டி போட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ண வேணும். சில பேர் அப்படியே கொண்டு போட்டு உடைச்சி விட்டுரும்.
எல்லாத்துக்கும் அப்படி இருக்கா?
இல்லை இல்லை, அநேகமாக ரம் முழுக்கிற ரம் அப்படி தான் வரும். சைட்டுக்கும் சைட்டு இந்த ஃபோனில் வர்றதுக்கும் அப்படி தான் வருமா. சில பேர் அப்படி விஷயம் தெரியும் கொண்டு அதில் போட்டு உடைக்க விட்டுருவாங்க. அதான் பிரச்சனை.
இது எல்லாமே ஆட்டோ தான். இது பாத்தீங்கன்னா மேனுவல். மேனுவல் பாத்தீங்கன்னா இது சிங்கர் செமி. இது அடிச்ச விலை பாத்தீங்கன்னா 55,980 ரூபாய் அடிச்சு கிடக்கு. உங்களுக்காக இப்ப பாத்தீங்கன்னா 47,500 ரூபாய்க்கு தாரினோம். இது இந்த ஃப்ரிட்ஜை பாருங்க, இது கொஞ்சம் பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமான ஃப்ரிட்ஜா இருக்குது. இதை உள்ள முதல் காட்டிட்டு உங்களுக்கு ப்ரைஸ் எல்லாத்தையுமே சொல்றேன். இதை பாருங்க, எவ்வளவு பெருசா இருக்குது உள்ள. இங்க பாருங்க, மேலையும் பாருங்க, நல்லா இருக்குது.
இதை பாருங்க, இந்த ஃப்ரிட்ஜின் அடிச்ச விலை என்னன்னா 94,990 ரூபா. இப்ப இதுக்காக இந்த தீபாவளிக்காக ஆஃபர் கொடுக்கணும் என்னன்னா 89,990 ரூபா. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1.8 லிட்டர் கொண்ட ரைஸ் குக்கர் உண்டும், ஸ்டாண்ட் ஃபேன் உண்டும், 12 இன்ச்சு ஸ்டாண்ட் ஃபேன் உண்டும், எலக்ட்ரிக் ஹீட்டர் உண்டுமே உங்களுக்கு இந்த 89,990 ரூபாய்க்கு தரணும்.
சாம்சங்னு சொல்லி சாம்சங் வந்து ரீஃப்ரெஷர் அயன் டேபிள் ஒன்று ஃப்ரீயாக தருவோம். இன்னோவே ஸ்ட்ரீம் அயன் தருவோம். ஒக்டன் கேஸ் கோர் ஸ்டோவ் டபுள் burner தருவோம். ஒக்டன் ஸ்ப்ரே ஃபேன் தருவோம். எல்லாம் சேர்த்து 1,76,990. நீங்கள் அதுக்கு ஒன்றும் தேவையில்லை, எனக்கு நிறைய டிரெக்டாகவே ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னு சொன்னால் நாங்கள் இதன் பக்கம் சரியான விலை வச்சு தருவோம். சரி, எங்களுக்கு எல்லாம் எங்களுக்கு தேவை எங்களை சாமான் ரீச் ஆகணும், இந்த கடையும் பேராகணும், அதான் எங்களுக்கு தேவை.
இதை பாருங்க, ஒரு கதவை திறக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ பெருசா அங்க பாருங்க, என்னை விட அவ்வளோ உயரமா இருக்குது இது. இதை பாருங்க, இதை பார்க்க நீங்க சிங்கிள் டோர்ன்னு பார்க்காதீங்க. என்னண்டா இது புதுசா இருக்கிறதால இன்னுமே இதை ஓப்பன் பண்ணலைங்க. பாருங்க, இது டபுள் டோர் தான். இதை பாருங்க, இங்க இவ்வளோ பெருசா இருக்குது, நல்லா அகலமானது நீளமானது. பாருங்க, இதை பாருங்க, இந்த ஃப்ரிட்ஜுக்கு இந்த 32 இன்ச்சு டிவி ஒன்று ஃப்ரீயா தரணும். அதுக்குமே இதுல விலை பாத்தீங்கன்னா 1,59,900 ரூபாய் மட்டும்தான். அத மாதிரி தான் இந்த ஃப்ரிட்ஜுமே. இதுக்கும் பாத்தீங்கன்னா 254 லிட்டர் தான். இதுக்கும் 1,59,900 ரூபாய்க்கு உங்களுக்கு 32 இன்ச்சு டிவி தரணும் ஃப்ரீயா.
இனோவேக்ஸ் ட்ரெக் 180 லிட்டருக்கு கம்பெனி பிரைஸ் 1,09,900, உங்களுக்கு 79,900 போட்டு ஒரு கேட் ஒன்று ஃப்ரீயாக தருவோம். இதில் தான் அப்படி தான் இந்த ஆஃபர். மற்ற இதுவும் அப்படி, இது சிங்கர்ட வாஷிங் மிஷின், இது ஃப்ரண்ட் டோர், இதுவும் அப்படி தான். இதை அப்படி தான் தானே அப்படி தான் நிற்குமா, டக்குன்னு விழாது. சோப் க்ளோசிங் டோர். ஓகே, அதே மாதிரி இது எல்லாம் ஃபுல்லாக ஓட்டும். இது சாம்சங்லேயும் இருக்குது. இந்த சாம்சங்லேயும் ஃப்ரண்ட் டோர் இருக்குது. இதெல்லாம் அப்படி தான், இது அதான் நிற்கும் எல்லாம். இதெல்லாம் அப்படி தான். நல்லது இவங்க கடை இருக்குங்க. இந்த சாமான் இருக்குது. இது வந்து சிசில்ட சூழ்நிலை இதாக கோப்பி மிஷின் இருக்குது, கோப்பி மிஷின் இருக்குது. மற்றது கோப்பி மிஷின் இருக்குது. மற்றது மேனுவலில் செமி மேனுவல் செமி ஓட்டோன்னு சொல்லி இது சிங்கர்ட்டு தான் விரும்பி கேட்பாங்க.
இந்த கீட்டர் பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு எடுத்தா இந்த ஒண்ணு உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும். இந்த ரெண்டும் பாத்தீங்கன்னா 4,500 ரூபாய் மட்டும்தான். பாத்தீங்களா, நீங்க ரெண்டு வாங்கினீங்கன்னா இப்ப மூணு வீடு இருக்குன்னா நீங்க ரெண்டு வாங்கினீங்கன்னா ஒன்று இன்னொரு வீட்டுக்கு கொடுத்துட்டு ஒன்று நீங்க எடுத்துக்கொள்ளலாம். என்னோட நீங்க பாதுகாப்பா வச்சுக்கொள்ளலாம். இங்க பாருங்க, ரெண்டு எடுத்தா ஒன்று ஃப்ரீ.
லோ ஜாக் என்ற ஜாக் நாமம் போட்ட பேர் உண்டு மிஷின், தையல் மிஷின் உண்டு. இது வந்து கம்பெனி ப்ரைஸ் வந்து 1,19,900. நாங்கள் போடுறது வந்து 1,19,000. அதை விட ஒரு ஸ்டாண்ட் வந்து ஃப்ரீயாக தருவோம்.
சரிதானே? இது வந்து தம்ரோ கம்பெனி அவங்கெல்லாம் செய்கிறது. தம்ரோ கம்பெனி வந்து அவங்களோட சாமான் ஃபுல்லாக தரமான சாமான். மற்றது ஒரு ப்ளஸ் பாயிண்டா 3 வருஷம் வாரண்டி மோட்டர் வாரண்டி, 5 வருஷம் வந்து பார்ட்ஸ் வாரண்டி. மற்றது சிங்கர்னா சொஜி இருக்குது. இது வந்து எல்லாம் விரும்பி கேட்பாங்க சொஜி பிரபலியான சாமான். இது வந்து அப்படித்தான். ஆனால் இதுக்கு வந்து 1 இயராக முரண்டி மோட்டார் வண்டி. மற்றது உங்களுக்கு எல்லா இது ஃபங்க்ஷன் இருக்குது. 1,08,450 ரூபாய் அப்படியே போட்டு உங்களுக்கு 6 லிட்டர் ஏர் ஃப்ரையர் வந்து ஃப்ரீயாக தருவேன். இல்லை அப்படிதான் மரத்தில் வராங்கல்ல, எல்லாத்துக்கும் 12 டிஸ்கவுண்ட் இருக்குது. எல்லாத்துக்கும் 12 டிஸ்கவுண்ட் இருக்குது. முழு சாமானுக்கும் 12 டிஸ்கவுண்ட் இருக்குது. என்ன சாமான் தான் 12 விலை கழிவு இருக்குது.
இப்ப நோர்த் பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கடையில பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நாங்க நிக்கக்கூடிய கடை உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். நாங்க இதுக்கு முதல் காணொலி ஒன்று பதிவு செய்து போட்டிருந்தாங்க. இவ்வளவு நேரமா நாங்க பார்த்திருந்த கடை பாத்தீங்கன்னா அவங்களுடைய இன்னொரு பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தோம். இதுக்கு முன்னுக்கே இருக்கக்கூடியது. அதுல பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக் அதோட ஃபர்னிச்சர் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே அங்க இருக்குது. அதுக்கு நிறைய ஆஃபர் கொடுத்துருக்கு, நல்ல நிறைய நல்ல இலவசமான பொருட்கள் எல்லாமே கொடுத்துருக்கணும் தீபாவளிக்காக. இதுல பாத்தீங்க அப்படின்னா நாங்க வளமையா பார்த்த இந்த பொருட்கள் எல்லாமே எலக்ட்ரிக் பொருட்கள் எல்லாமே, இந்த லைட்டு, வேற இந்த பாத்தீங்கன்னா இந்த இங்க பாருங்க ரைஸ் குக்கர், வேற இந்த கேஸ் குக்கர், அந்த அந்த அடுப்பு எல்லாமே இங்க இருக்குது. இதுக்கு எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா 10% உங்களுக்கு ஆஃபர் கொடுக்கணும். இந்த அடிச்ச பிரைஸ்ல இருந்து உங்களுக்கு 10% கொடுக்கணும். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த லைட் எல்லாத்துக்குமே உங்களுக்கு 20% ஆஃபர் தாரினம். இந்த 7 சாமானுமே நீங்க என்ன விலையான்னு கெஸ் பண்றீங்கன்னு பாருங்க. உண்மையா இந்த 7மே பாத்தீங்கன்னா மொத்தமாக 30,000 ரூபாய்க்கு உங்க தாராங்க. இங்க பாருங்க, இந்த ஃபேன், இந்த கேஸ் குக்கர், இந்த பயர், இந்த பாருங்க இந்த இது ஒன்று கிரைண்டர் ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இந்த எல்லாமே சேர்த்து மொத்தமா 30,000 ரூபா தான். அதுவுமே தீபாவளிக்காக. சரி, இப்ப எல்லாருமே தீபாவளிக்காக நிறைய கடையில ஆஃபர் கொடுப்பீங்க, எங்கெங்க போகுது, எந்தெந்த கடையில என்னென்ன விலைகள் ஆஃபர் போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. அவங்களுக்கான இந்த காணொளி உண்மையா பிரயோசனமா இருந்திருக்கும். ஏனென்னா தீபாவளி வரப்போது எல்லாருமே வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு தயாரா இருப்பீங்க. அப்படியான ஆட்களுக்கு எலக்ட்ரிக் சம்பந்தமானது, எலக்ட்ரானிக், அதோட பர்னிச்சர் சம்பந்தமான எல்லாமே ஒரே கடையில உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். கட்டாயம் உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காசு எல்லாத்தையுமே தேவையில்லாம செலவு பண்ணாம குறைஞ்ச காசுல நிறைய தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய மாதிரி இந்த நோர்த் பவர் கடை இருக்குது. கட்டாயம் நீங்களும் ஒருக்கா வந்து ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். இரண்டா எல்லாத்துக்கும் இங்க வாரண்டி இருக்கிறதால நீங்க பயப்படாம வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா நீங்க யாழ்ப்பாணத்துல இருந்து பலாலி வீதியால போகல இந்த உரும்பிராய் சந்தைக்கு போக முன்னுக்கே நார்த் பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கடை இருக்குது. கட்டாயம் நீங்களும் வாங்க. இந்த கடையில நிறைய ஆஃபர் இருக்குது. தீபாவளிக்காக இன்னுமே குறைச்சிருக்கணும். கட்டாயம் நீங்களும் வந்து இந்த தீபாவளி பரிசுகளை அள்ளி கொண்டு போங்க. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏண்டா இது ஒரு ஆளுக்குனாலும் இந்த காணொலி பிரயோசனமா இருக்கணும். மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.